குருபலம் வந்தால் தான் திருமணமாகும், குருபலம் வந்தால் தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதும் தப்பு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
குரு பெயர்ச்சியே நம்ம ஒரு ஹீரோ பயிற்சி மாதிரி, சனி பயிற்சியே வில்லன் பயிற்சி மாதிரி நம்ம மைண்ட் செட்டை நம்ம மாற்றி வச்சுட்டுருக்கோம்.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. விபரீத ராஜ யோகம் உண்டாகிறது. குரு அவங்கள பிளஸ் பண்ண போகிறார். கடன்கள் இருந்தால் அதை அடைப்பார். தங்கம் நீங்கள் யாராவது கடையில் இதில் வச்சுருக்கீங்க, அடமானம் வச்சுருக்கீங்கன்னா அதை மீட்டு தருவார்.
ம். ம்.
மிதுனராசிக்காரர்கள் யாரேனும் தீய பழக்கங்கள் ஆல்கஹாலிக்காக இருந்ததுன்னா தயவு செய்து அதை விட்டுறணும். இல்லைன்னா அதுக்கான தண்டனை ரொம்ப மோசமானதாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகிறது. 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் இந்த 2.5 வருஷமும் இந்த அஷ்டம சனியால் எங்கெங்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அதெல்லாத்தையும் செட்டில் பண்ணி விடுவார். அதிர்ஷ்டம் வந்துட்டே இருக்கும்.
ம்.
என்ன சொன்னாலும் சரி, வேலையை விட்டு மட்டும் போகக்கூடாது. அவங்க ஈகோ டச் பண்ணாலும் சரி, எதை டச் பண்ணாலும் சரி.
ம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் குரு கொட்டி தரப்போகிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குருவால் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. கெட்ட பேர் அப்போ தான் மாறும். அல்லாமல் கெட்ட பேர் வரும். ஏதாவது யார் கூட பேசுகிற, யார் கூட நைட்டெல்லாம் சேட்டிங் பண்ணுற, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம், பெரிய யோகங்களை கும்பராசிக்காரங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, குழந்தை பிறக்கும். புதனுடைய வீடு டிஜிட்டல் என்பதால் டிஜிட்டல் உலகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரம்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025-26 குரு பெயர்ச்சி பலன்கள் தான் இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நீங்க இந்த சேனல்ல நிறைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஜோசிய சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்ததான் நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். அதை நமக்காக சொல்றதுக்காக பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார் எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்போ அடுத்ததான் வந்து இப்போ குரு பெயர்ச்சி பலன்கள். இது வந்து குரு அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். 9ல குரு, 7ல குரு, 6ல குரு, அது கரெக்டாக தெரியலனாலும் அப்பா எனக்கு இப்போ குரு பலன் இருக்குன்னு நினைக்கும் போதே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ டைரக்டாக வந்து மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ குரு பலன் சொல்லுங்க.
குரு பெயர்ச்சி பலன்கள். முதலாவதாக ஒரு கான்செப்ட் எல்லாருக்கும் சொல்லுகிறேன். நாம் கொண்டிருக்கும் ஒரு மாயை கருத்துகளில் ஒரு கருத்து, சனி நமக்கு கெட்டவர் என்பதும் குரு நல்லவர் என்பதும் தான் பெரிய மாயையான கருத்து. குரு நல்லவர்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று புரிஞ்சுக்கணும். குரு வந்தாலே நல்லது அப்படி இப்படின்லாம் நம்ம சொல்கிறோம், அப்படிலாம் கிடையாது.
ம்.
இவர் மேனேஜ்மெண்ட் ஸ்டைல், சனி புரட்சி ஸ்டைல், அவ்வளோதான் வித்தியாசம். அதிகாரிகள் இவங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க. குருபலம் வந்தால் தான் திருமணமாகும், குருபலம் வந்தால் தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதும் தப்பு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்தந்த உங்கள் ராசி லக்னத்துக்கேற்ற கலத்திரக்காரகனோ அல்லது புத்திரகாரகனோ கரெக்டாக இருந்தாலே போதும், அது நடக்க வேண்டியது தன்னால் நடக்கும். குரு நீச்சமான எத்தனையோ ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன், நல்லா இருந்திருக்காங்க. அவங்களாம் மேபி ரிஷப லக்னமாக இருப்பாங்க. ஸோ அதனால் குரு பெயர்ச்சியை நம்ம ஒரு ஹீரோ பயிற்சி மாதிரி, சனி பயிற்சியை வில்லன் பயிற்சி மாதிரி நம்ம மைண்ட் செட்டை நம்ம மாற்றி வச்சுட்டுருக்கோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. குரு 10ல் குரு வரும்பொழுது தான் பதவியை பறிப்பார். கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் 10க்கு குரு வர்றார். தொடர்ந்து அதை பற்றி பண்ணுவோம். இப்போ முதல்ல மேஷ ராசிக்காரங்களை பார்த்தோம்.
பேச
மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 3ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12 கூடிய குரு பகவான் 3க்கு வருகிறார். விபரீத ராஜ யோகம் உண்டாகிறது. குரு அவங்கள பிளஸ் பண்ண போறார். அப்போ 3ல் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 5 7 9 3 பார்வை. 3லிருந்து 5ஆம் பார்வையாக 7ஆம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்த்துடுறார். மனைவியுடன் உண்டான பிணக்குகள்லாம் சரியாயிடும், ஃபாரின் போயிடுவாங்க, எல்லாம் நடக்கும். அடுத்த அதிர்ஷ்டத்தை பார்த்துடுறார், லாபத்தை பார்த்துடுறார். மேஷராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே குருவுடைய பலன்களை ஃப்ரூட்ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறவங்களே இவங்க தான். காரணம் என்னென்னா, குரு உங்களுக்கு வந்து 3 முக்கியமான இடங்களை பார்க்குறார். 11ல் இருக்கக்கூடிய ராகுவோட சேர்ந்த குரு குரு சண்டால யோகத்தை உண்டாக்கி பெரிய லெவலில் கொண்டு போக போகிறார். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு குரு தரும் நற்பலன் ஃபாரின், அதே மாதிரி அதிர்ஷ்டம். இப்போ ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பொன்னான காலமாக இருக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் ஓடாத கடையெல்லாம் ஓட ஆரம்பிக்கும் லாபத்தை கொடுப்பறதுனால. அதனால் குரு பார்வை மிகச் சிறப்பானதாக இருக்கும்.
மீடியா, அரசியல்ல இருக்கிறவங்க, பெண்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா இவங்களுக்குலாம் எப்படி?
மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பலன்கள் இந்த குருனால கிடையாது. மேஷராசிக்காரர்களுக்கு 7 தான் பார்க்குறாரு. ஆனால் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய பலன்கள் கிடையாது. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்கும். அதுவும் முக்கியமாக அதிர்ஷ்டத்தை சார்ந்த தொழில்கள் பண்ணுறவங்களுக்கு. இப்போ சினிமா படம் எடுக்கிறேன், ஓடனா ஹிட்டு, ஓடாட்டி லாஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது ஓடுனா எனக்கு வந்து நல்ல ரேட், அந்த கர்வு ஏறுச்சுன்னா எனக்கு காசு அப்படிங்கிற மாதிரியான அதிர்ஷ்டத்தை சார்ந்த பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள். தங்கம் வாங்கி வச்சுருக்கேன், நல்ல லாபம் வரும்போது முதலீடு வந்தால் விற்றுருவேன், அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் இருக்கும். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபாரினுக்கு மேன் பவர் சப்ளை பண்ணுறது, அங்கே இருக்கிற பணிகளுக்கு ஆட்கள் அனுப்புகிறவங்களுக்கு இதெல்லாம் சிறப்பான பலன்கள்.
ஓகே. இப்போ ஆல்ரெடி வந்து ரிஷபம் சொல்லிட்டீங்க, எல்லாமே அதுதான் வந்து டாப் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படி ரிஷபத்துக்கு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு பகவான் வந்து 2ஆம் இடத்திற்கு வருகிறார். 2ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, 2 அப்படின்னா தனஸ்தானம். தனஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது பொன்னார் மேனியன் தங்கமாக சேரும் 2ஆம் இடம். 2ஆம் இடம் என்பது படிப்பு. படிப்பில் குரு பகவான் வரும் பொழுது அந்த வித்தை படிப்பை சொல்லித் தருவார், நல்லா படிக்க வைப்பார்.
போட்டித் தேர்வுகளில் 100க்கு 100 மார்க் எடுக்க வைப்பார். அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான யோகங்களை தருவார். உடம்பை பார்க்குறார், ஆயுஷை பார்க்குறார், தொழிலை பார்க்குறார்.
ம்
அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் படிப்பை கொடுத்த குரு பகவான் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால், ஃபேட்டி லிவர் இருக்குது, வயிற்றுல கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, இந்த மண்ணீரல் வீங்கி இருக்குது, அந்த மாதிரியான பித்தப்பை லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ணிடுவார்.
ம்
கடன்கள் இருந்தால் அதை அடைப்பார். தங்கம் நீங்கள் யாராவது கடையில் இதில் வச்சுருக்கீங்க, அடமானம் வச்சுருக்கீங்கன்னா அதை மீட்டு தருவார்.
ம்
ஸோ இந்த வருடம் ரிஷபராசிக்கார பெண்கள் எல்லாம் தைரியமாக இருக்கலாம்.
ம்
உங்கள் வீட்டுக்காரர் கண்டிப்பாக உங்களுக்கு தங்கத்தை மீட்டு தருவார். அல்லது நீங்களே கூட வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் நீங்களே மீட்டுப்பீங்க. அந்த மாதிரி தங்கம் உங்களுக்கு சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
ரிஷபம் பெண்கள் சொல்லிட்டீங்க, ரிஷபம் ஆண்கள்?
ரிஷபம் ஆண்களுக்கு தான் நான் சொன்னேன் பணப்பிராப்தி, தங்கம் நிறையா சேரும். ரெண்டாம் வீட்டில் ஆண்களுக்கு என்றைக்குங்க தங்கம் போட்டிருக்காங்க? ஆண்கள் வாங்குகிற தங்கம் எல்லாம் மனைவிக்கு தானே.
ம்
ஆண்களுக்கு அதிகபட்சம் மோதிரம், ஒரு காப்பு, அவ்வளோதானே. மீதி ஆல் டிபார்ட்மெண்ட் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு தான். அதனால் ஆண்கள் சேர்த்தனாலும் உங்களுக்கு தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த சென்ஸ் ஆஃப் கோல்டில் பண்ணுவாங்க.
ஓகே.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, கோல்டு ஷேர்ஸ் வாங்கி வச்சுப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்
ஸோ தங்கம் நிறைய.
ஃபைன். மிதுனம்.
மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உடம்புலேயே உட்காந்துருக்கார். 5, 7, 9 பார்க்க போகிறார். கல்யாணம் பண்ணி வைப்பார், குழந்தை கொடுப்பார், பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், அதிர்ஷ்டத்தை பார்க்குறார். மிதுனராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே சனி கொடுக்கும் நற்பலன் இப்போ தான் சொன்னேன், பயங்கரமான பலன். இப்போ குரு கொடுக்கும் நற்பலனும் அதான். 5, 7, 9 பார்க்குறாங்க. ஒரே ஒரு பிரச்சனை, மிதுனராசிக்காரர்கள் யாரேனும் தீய பழக்கங்கள் ஆல்கஹாலிக்காக இருந்ததுன்னா தயவு செய்து அதை விட்டுறணும். இல்லைன்னா அதுக்கான தண்டனை ரொம்ப மோசமானதாக இருக்கும்.
ஓகே.
குரு உடம்புல உட்காரும் பொழுது உடல்நிலையை கெடுப்பார்.
ம்
உடம்புல உட்காரக்கூடாது. குரு இருக்கும்போது உடல்நிலையை கெடுப்பார். உடல்நிலையை கெடுக்கக்கூடிய விஷமான பொருட்களை உடம்புல எடுத்துட்டா அதுக்குரிய விலையை கொடுத்தே ஆகணும். அதை பண்ணக்கூடாது.
ஓகே.
அதே மாதிரி இந்த சைனீஸ் ஃபுட்டு, அந்த ஃபுட்டு, இந்த ஃபுட்டு மாதிரிலாம் திங்கிறது, வெந்து வேகாமல் சாப்பிட்ற ஸ்டைலுக்கு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த கிட்னி ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அப்போ அந்த வயிறு கிட்னி பிரச்சனையுடையவர்கள் அதற்குரிய சிகிச்சைகளை மேற்கொள்ளணும். மற்றபடி 5 பார்க்குறார், 7 பார்க்குறார், முக்கியமாக கல்யாணம் ஆகிடும், ஃபாரின் போயிடுவாங்க.
ஓகே.
அதுலேயும் ரெண்டாவது திருமணம் நிச்சயம் நடக்கும். அதாவது வந்து ஒரு திருமணம் முறிவு, மனமுறிவு அப்படின்னா ரெண்டாவது திருமணம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும்.
மிதுனத்துக்கு. ம் ஓகே.
குரு உடம்புல உட்காந்துருக்கிறதுனால நல்லா படிப்பாங்க, யாரும் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. மாணவ மாணவியர்லாம் பிரமாதமாக படிப்பாங்க.
ஓகே. கடகம்.
கடகம், கடகத்துக்கு 12ஆம் வீட்டில் குரு. கடகத்துக்கு 6 குடையவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். மேஷத்தை போலவே விபரீத ராஜயோகம் குரு தர ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்? குருவுக்கெல்லாம் ஒரு மூடு வந்து பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அப்படி பிளஸ் பண்ணுவார். ஏன்னா குரு ஆச்சு, அவர் குரு வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு உலகத்தை உருவாக்கி கையில் கொடுத்துருவார், போய் வாழ்ந்துக்கோ போன்னு.
ம்
குரு வந்து சும்மா பொருட்கள் தர மாட்டார், ஒரு உலகத்தை உருவாக்கி தந்துடுவார். அதுதான் குருவோட ஸ்டைல். ஸோ குரு 12ஆம் வீட்டிலிருந்து சுப குருவாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். ப்ரமோஷனை கொடுத்து உட்கார வச்சு, ஒரு சீட்டு போட்டு ஏசி போட்டு உட்கார வச்சு ஜம்முன்னு இந்தா உட்காந்துக்கோ, இனிமேல் நீ தான் லீடர்.
அதனாலதான் குரு வந்தாலே எல்லாமே ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவாங்க போல இருக்கு.
எஸ், கடகராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகிறது. 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வியாதி, கடன், கஷ்டமெல்லாம் இந்த 2.5 வருஷமும் இந்த அஷ்டம சனியால் எங்கெங்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அதெல்லாத்தையும் செட்டில் பண்ணி விடுவார். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால மூழ்கி போனதெல்லாம் இது பண்ணுவார். 4 இஎம்ஐ கட்டல சார், நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டான் வீட்டில், நோட்டீஸ் எல்லாம் கிழிச்சு எல்லாம் நல்லபடியாக திரும்ப வீடு ரெக்கவர் ஆகிடும்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு தரும் அற்புத பலன். 12ல் குரு வரும்போது இல்லற வாழ்க்கையில் இன்பம்.
ம்.
நானும் என் ஒய்ஃபும் கல்யாணம் பண்ணதுலேருந்து நாங்கள் வெளியே போனதே இல்லை அப்படின்னா, நீங்கள்லாம் இப்போ ஃபஸ்ட் ஹனிமூனோ செகண்ட் ஹனிமூனோ அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து லவ் பண்ண ஆரம்பிப்பீங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணுவார் குரு அவரோட ஸ்டைலில் எல்லாத்தையும். என்ன 12ஆம் வீட்டை சரி பண்ணி தருவார், இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவார்.
இந்த மாதிரி யாரும் கடகத்துக்கு கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா சிம்மம்.
இதை நம்ம சொல்கிறதுக்கு தான் வெக்கமே படுறோம். உண்மையிலே கிரகங்கள் வந்து இப்போ மாடர்ன் யுகத்தில் என்னன்னா, நம் வாழ்வை ரசிப்பதே இல்லை. யாராவது இல்லற வாழ்க்கை சந்தோஷம், குழந்தையோட மகிழ்ச்சி, ஒய்ஃபோட இன்றைக்கி சண்டே ஸ்பெண்ட் பண்ணேன்னா சொல்கிறதில்ல. What's your program? ஒரு ப்ரோக்ராமும் வேணாம். வீட்டில் உட்காந்து மருதாணிலாம் வச்சு விட்டு, குழந்தைங்களுக்கு நெயில் பாலிஷ்லாம் வச்சு விட்டு அதை சந்தோஷம்னே நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம்.
ம்.
மாலுக்கு போகிறோம், செலவு பண்ணுறது தான் சந்தோஷம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
வீட்டில் தான் இருக்குது சந்தோஷம். அது எத்தனை பேருக்கு புரியுது? அது புரியிறப்போ எனக்கு ஒன்றும் வியாதி வந்திருக்கும், இல்லை எல்லாத்தையும் தொழிலில் இழந்திருப்பாங்க.
உண்மை.
அப்போ தான் இதெல்லாம் அந்த உண்மையெல்லாம் புரியும்.
சிம்மம். ஆல்ரெடி சிம்மத்துக்கு நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சியாவது உங்களுக்கு நல்லா இருக்குமா?
ஒரே தெய்வம், அந்த தெய்வம் தான் காப்பாற்றும். இந்த குருங்கிற தெய்வம் தான் சிம்மராசிக்காரங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம்.
ஓகே.
ஆனால் குரு நினைச்சாலே போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா குரு அவ்வளோ பெரிய பவர்ஃபுல். ஒருத்தருடைய வாழ்க்கையில் எதை வேணால் இழக்கலாம், குருவை மட்டும் இழக்கவே கூடாது. குரு பலம்ங்கிறது அதனால தான் மாதா பிதாக்கு அப்புறம் குருவை வச்சு அப்புறம்தான் தெய்வமே.
ம்.
குரு வந்து தெய்வத்திற்கும் மேல். நல்ல குரு கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம்.
கண்டிப்பா.
அந்த நல்ல குரு கிடைச்சிட்டா அவங்க வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு 5 குடையவன் யோகாதிபதி குரு.
ம்.
அந்த யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கும்போது நான் இப்போ சொன்ன அஷ்டம சனிலாம் குருவுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. குரு நினைச்சா ஒரு உலகத்தை உருவாக்குவார். நான் இப்பவும் சொல்கிறேன், அடித்து அழுத்தமாக அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், குரு நினைத்தால் ஒரு உலகத்தை தருவார். அதனால் சிம்மராசிக்காரர்கள் குரு காலிலே குருவை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தால் போதும், சனியை பற்றி அவங்க கவலையே பட வேண்டாம். ஏன்னா 11 இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 5 பார்க்கிறார், யோகஸ்தானம் தன்னோட சொந்த வீட்டை பார்க்கிறார்.
ம்.
அதிர்ஷ்டம் வந்துட்டே இருக்கும், புத்திர பிராப்தி வரும்.
ம். ஓகே.
அதே மாதிரி உடம்பு நிலை சரியாகும். ரொம்ப சூப்பரான பலன்கள்லாம் ஏற்படும்.
பரவாயில்ல. இதை கேட்டுட்டு கொஞ்சம் சிம்மராசிக்கு வந்து கொஞ்சம் ப்ரீத் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கன்னி ராசி.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரு 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். இப்போதான் சொன்னேன், குருவுடைய இந்த மேனேஜ்மெண்ட் மைண்டு, குருவை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, 10க்கு மட்டும் அவர் வரக்கூடாது. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ல் குரு வந்தால் சனி மாதிரி நடந்து போவார்.
ம்.
10ல் குரு வந்து வரவே கூடாது. கடகராசிக்காரங்களுக்கு 10ல் குரு வந்து படாத பாடுபட்டு வேலை போய் எல்லாம் நடந்திருக்கும். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியானாங்க. அடுத்து இப்போது இதுக்கு வரார் குரு வந்து கன்னிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருவதால் என்ன சொன்னாலும் சரி வேலையை விட்டு மட்டும் போகக்கூடாது. அவங்க ஈகோ டச் பண்ணாலும் சரி, எதை டச் பண்ணாலும் சரி.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாசிட்டிவாக ஏமாற்றுவார் குரு.
ம்.
வாங்க வாங்க நம்ம இங்கேருந்து போயிடலாம், இங்கிலாந்தில் போய் பொழைச்சிக்கலாம், நம்ம ஜெர்மனியில் போய் பொழைச்சிக்கலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய பேர் இங்கேருந்து துபாய் போயிட்டு டிசைனர் ஜாப்னு கூப்பிட்டு வந்தாங்க சார், இங்கே வந்து ஒட்டகம் வைக்க விட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து யாருக்குன்னா இவங்க இந்த மாதிரி பீரியடில் தான் நடக்கும். இந்த குரு 10ல் இருக்கும்போது என்ன ஆகும்னா, சொன்ன வேலை வேறு. நான்லாம் மிகப்பெரிய ஆள் சார், நான் ஒரு செட்டராக இருந்தேன் கம்பெனியில், மிஷின் அப்படி பிரித்து போட்டு செட் பண்ணுவேன், என்னை ரிசப்ஷனில் உட்கார வச்சு என்ட்ரி போட விட்டானுங்க. அந்த மாதிரி சம்பந்தமே இல்லாத ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை விட்டு போகவும் முடியாது, வீடு குடும்பம் இருக்கேங்கிறதுனால கடைசியாக குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி அது எப்படி பாடுமப்பா அப்படி மாதிரி தான்.
ம்.
அவருக்கு வேலையை விட்டுட்டிங்கன்னா இந்த கதி தான்.
ம்.
உண்மையிலேயே அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். வேலை போய் கடைசியாக லவ் பேர்ட்ஸ் வளர்த்துட்டு பெட்ஸாக பச்சவன்லாம் பார்த்துருக்கேன். என்னையா திடீர்னு லவ் பேர்டு வளர்க்குற முடிவு பண்ணிட்ட, என்ன பண்ணுறது, வேலை இல்லை.
ஸோ சொல் பேச்சை கேட்டு இல்லை சார், யார் சொல் பேச்சோ கேட்டுட்டு அந்த மாதிரி நடந்ததுனால கன்னிக்கு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கோன்றீங்களா?
10 இல்லை 10ல் குரு வந்தாலே ஜென்ரலாக இந்த பலன் நடக்கும்.
இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்.
சனி எப்படி அஷ்டம சனியானா நீங்கள் வேறு எந்த ரூல்ஸும் ரெஃபரன்ஸ் புக்கே எடுத்து படிக்க வேணாம், இவன் தான் செய்வான்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி குரு 10ல் வந்தால் இதுதான் செய்வான். அப்போ குருவுக்கு முல்லை மலர்கள் சாற்றி தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி குருவான ராகவேந்திரரோ ரமணரோ அந்த மாதிரியான மகரிஷிகள் அவங்கள்ட்டெல்லாம் போய் அவங்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபடுதல்.
ஃபைன். ம். ம். ம்.
குருமார்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் பெரியப்பாவை குருவாக நினைக்கிறீங்க, உங்களுடைய இவரை உங்கள் அப்பாவை தான் உங்களுக்கு வித்தை சொல்லி கொடுத்த குருன்னா அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி அவருக்கு ஆடை ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அவரை பணிவன்போடு வேண்டிக்கிட்டிங்கன்னா அவரோட அனுகிரகம் கிடைச்சா எல்லாம் சரியாயிடும்.
ம். ம். ஓகே. துலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் குரு கொட்டி தர போகிறார். காரணம் என்னென்னா, குரு 9க்கு வர்றார்.
ம்.
ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு.
குரு.
9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு 5ஆம் பார்வையாக உடம்பை பார்க்குறார். மனதில் இருந்த அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறி போய் திருந்துவாங்க, மனசு சரியாகும். குரு பார்க்குறார் உடம்ப.
ம்.
என்னதான் குரு பார்த்தாலும் சரியாகாத கேரக்டர்லாம் இருக்கான், அது வேற விஷயம். பட் குரு துலாத்தை பார்க்குறார், அந்த உடம்பை பார்த்து. ஏன்னா சில பேரால் அந்த பழக்கங்கள்லேருந்து விடுபட முடியாது, தீய பழக்கங்கள்லேருந்து.
ம்.
அந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா அதை உடம்பை பாதிக்காத மாதிரி மேனேஜ் பண்ணுவார். அந்த ஆனால் அவர் கொடுக்கப்பட்ட டைம் வெறும் ஒரு வருஷம்தான். ஸோ அடுத்து இந்த குரு வந்து 3ஆம் வீட்டை முயற்சியை பார்க்கிறார். அடுத்து 4ஆம் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து 5ல் இருக்கக்கூடிய குருச்சண்டால யோகம் ஏற்பட்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்திர பிராப்தி ஏற்படும்.
ஓகே.
குழந்தை பிறக்கும். இன்னொரு குழந்தை, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னா இன்னொரு குழந்தை கிடைக்கும்.
ம் ம்
அல்லது புதுசாக ஃபஸ்ட்டு குழந்தை ஐவிஎஃப் பண்ணணும்னு ஆசை நினச்சேன், ஐயுஐ பண்ணணும்னு நினச்சேன், லட்சக்கணக்கில் செலவாகுது. காதலுக்கு பரிசாகவே அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
சூப்பர். இது கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. விருச்சிகம்.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவால் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா 2 5 கூடியவர் மறைஞ்சு போயிட்டார்.
பில்டப்லாம் அவ்வளோ நல்லா கொடுத்துட்டு இப்படி சொல்லிட்டீங்களே.
உண்மைதான். சட்ட நான்
நீங்க ஸ்டார்டிங்ல சொல்லும்போது ஓ அப்படின்ற மாதிரி இருந்தது, ஒன்றும் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டீங்க போது.
என் பசங்களை கேளுங்க, என் கூட இருக்கிறவங்கெல்லாம் கேளுங்க, சட்டம் தன் கடமையை செய்யுங்கிறத நான் உறுதியாக நம்புவேன். 2 5 கூடியவர் 8ல் மறைஞ்சிட்டார். மறந்துருங்க, குருனால உங்களுக்கு ஒன்றும் நல்லது நடக்காது. ஏன்னா அவர் ஆளே இல்லை. இல்லாத ஒரு ஆளை கூப்பிட்டு இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறீங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த சீட்டு கூட போய் உட்காந்து பேச முடியாது. நீங்கள் ஆளே இல்லை, நான் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்? அந்த மாதிரி தான் 2 குடையவனே ஆளே இல்லை. இப்போ யார் நம்மளை காப்பாற்றுறது? காப்பாற்ற ஆளே கிடையாது. நீயா பார்த்து பொழைச்சிக்கணும். இந்த விருச்சிகராசிக்கார பசங்க பாதிக்கப்படுறது மாணவர்கள் தான்.
ம்
எப்படியாவது இந்த தேர்வில் எப்படியாவது படித்து பாஸ் ஆகிக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்களோ, கோனார் தமிழ் உரை வாங்கி படிப்பாங்களோ அல்லது வேறு என்ன உரை வாங்கி படிப்பாங்களோ, அவங்களுக்குரியதை நோட்ஸு ஷார்ட்கட் கொஸ்டின் பேங்க் மாதிரிலாம் வாங்கி படித்து இப்படியாவது பழச்சிக்கணும். அல்லாமல் அவங்கள காப்பாற்ற ஆளே கிடையாது. ரெண்டாம் வீட்டு குடையவன் மறைந்து விடுகிறான். நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா, உணவுப் பொருள் ரெண்டுனா இவன் மறையிறது வந்து மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும்.
ம்
இப்போ நான் சொன்ன மாதிரி வித்தியாசமான எதையாவது தின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறது, விபரீதமான நான்வெஜ் எதையாவது பிடிச்சி சாப்பிட்றது, சும்மா போயிட்டு இருந்த உடும்பை பிடிச்சி கருக்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு டெஸ்ட் பண்ணி பார்க்குறது, செத்து போயிடும்.
ம் ம்
அது என்ன ஆகுன்னா அது பாய்சன் ஆகிடும். Because 2 குடைவன் 8ல் மறைஞ்சிட்டான், காப்பாற்ற ஆள் கிடையாது, உணவே விஷமாகும்.
ம் ம்
சில பேர் இதெல்லாம் இப்போ இளைஞர்கள் அட்வென்ச்சரஸ் ட்ரிப்புன்னு நினச்சி பண்ணுறாங்க.
எக்ஸாக்ட்லி.
அது அந்த அந்த அனிமல் பிளானட்டில் வர்ற மாதிரி, ஆமாம், அனிமல் பிளானட்டில் வர்ற மாதிரி பல்லிலாம் பிடிச்சி வாட்டி அதெல்லாம் பண்ணக்கூடாது.
சீரியஸ்னஸ் புரியல அவங்களுக்கு.
இதெல்லாம் ஒரு ரீல்ஸ் மாதிரிலாம் நான் பார்க்குறேன், பார்க்கும்போது பயமாக இருக்குது. இதெல்லாம் ஏன்டா போய் சாப்பிட்றீங்க, செத்துக்கிட்டு போயிட போகிறீங்க. அந்த மாதிரி 2 குடைவன் 8ல் மறைந்தால் என்ன ஆகும்னா ஏதாவது விபரீதமாக ஆகிடும்.
ம்
ஸோ
தோணுமா அது அவங்களுக்கு? அது நேச்சுரலாகவே தோண ஆரம்பிச்சிடுமா, இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு?
ஆமாம், அதுதான் கெட்ட நேரம், அது கூட்டிகிட்டு போவோம் அப்படி. அதே மாதிரி 2 குடைவன் 8ல் மறைவதால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஒரு வருடம் 2 5 குடைவன் மறைவதால் அவனே புத்திரகாரகனாகவும் இருப்பதால் ஐவிஎஃப் பண்ணணும்னு முடிவு பண்ணவங்க, ஐயுஐ பண்ணணும்னு முடிவு பண்ணவங்க தயவு செய்து பண்ணாதீங்க, அது நடக்காது.
ம் ம்
அதுக்கு பதிலாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். செலவு எதுவும் இல்லாமல் காதலின் நிமித்தமாக அல்லது கோயில்களுக்கு சென்று அப்படி வேணால் ட்ரை பண்ணுங்களே தவிர, செயற்கை கருத்தரிப்பு முறை ஒர்க் அவுட்டே ஆகாது விருச்சிகராசிக்காரர்களுக்கு குருவினால்.
ம்
அப்போ தங்கம் நீங்கள் அடமானம் வச்சிங்கன்னா வராது. தங்கம் நீங்கள் விருச்சிகராசிக்காரர்கள் தங்கம் மட்டும் வைக்க விடவே கூடாது, விட்டால் போயிடும்.
ம்.
அதே மாதிரி பணம் 1 ரூபாய் எடுத்துகிட்டு போகக்கூடாது, திருட்டு போயிடும்.
ம்.
யாராவது ஒரு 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 1000 ரூபா கடன் கேட்டால் கூட இல்லைன்றணும், ஒரே மிட்டா இல்லைன்றணும், எங்கிட்டே ஒன்றும் இல்லைன்னு ஓன்னு அழுதுடணும்.
ம். ம்.
நீங்கள் கொடுத்தீங்கன்னா வராது, அவ்வளோதான், கிணத்துல போட்ட மாதிரி தான். அதனால் நீங்கள் எந்த காசும் கொடுக்காதீங்க, இருக்கிறத பத்திரமா வச்சுக்கோங்க.
தனுஷ்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு 7லிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ல் வரக்கூடிய குரு என்ன தருகிறார்னா திருமணம் செய்து வைக்கிறார், லாபத்தை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார்.
ம்.
உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறார்.
ம்.
அடுத்து 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். ஸோ அதனால் குரு தரும் நற்பலன் என்ன அப்படின்னா சிம்மத்துக்கும் அதே தான், தனுசுக்கும் அதே தான்.
ம்.
இந்த குரு ராகுவை பார்த்து காப்பாற்றினா உண்டு. ஏன்னா கெட்ட பேர் அப்போ தான் மாறும், அல்லாமல் கெட்ட பேர் வரும். ஏதாவது யார் கூட பேசுகிற, யார் கூட நைட்டெல்லாம் சேட்டிங் பண்ணுற, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ராகுவை குரு பார்க்கறதுனால காம்ப்ரமைஸ் ஆகும். குரு தான் இவர்களுடைய நற்பெயரை மேனேஜ் பண்ண போகிறார். கல்யாணம் ஆகும், ஃபாரின் போவாங்க.
ஓகே. மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம். 12 கூடிய குரு 6ல் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. சூப்பராக வருவாங்க, நிறைய தங்கம் சேர்த்துவாங்க.
ம்.
அதே மாதிரி குரு தரும் நற்பலன் நிறைய அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் பண்ணுறவங்க, இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நற்காலமாக இருக்கும். ஸ்கூல் வச்சுருக்கிறவங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ், இவங்க பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம்.
ம். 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 ம்.
6ல் இருக்கிற குரு வந்து உங்களுக்கு 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வையாக 12ஆம், 7ஆம் பார்வையாக 12 பார்க்குறார்.
ம்.
அதே மாதிரி 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்த்துடுறார்.
ஓகே.
குருவே 2 பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா பணம் கொட்டும். அப்போ ஏற்கனவே 2ல் இருக்க ராகு, இப்போ மகர ராசிக்காரர்களெல்லாம் பெட்டியை திறந்து வச்சுட்டு வெயிட் பண்ணணும், பணம் இருந்தால் கொடுங்க.
கூரையை பிச்சுக்கிட்டு ஓடும்.
குரு அப்படி கூரையை பிச்சுட்டு கொட்டுவார்.
ஆஹா. கும்பம்.
கும்பராசிக்காரர்களுக்கும் குரு தான் காப்பாற்றணும், வேறு தெய்வமே அதுதான். ஏன்னா 5ல் இருக்கக்கூடிய குரு 2 கூடியவன் 5ல் யோகஸ்தானத்தில் இருப்பதால் மிகப்பெரிய யோகம் ஏற்படும்.
ம்.
இவ்வளோ பெரிய யோகத்தில் இருக்கிறவங்க ராசியில் இருக்கிற ராகு சிற்றின்பங்களுக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு தகுதியாக வச்சுட்டார் குரு, இந்த தகுதியில் இருந்துட்டு நான் இதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி குரு ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிடுவார்.
ம். ஓகே.
2 கூடியவர் 5ல் மறைந்து 5ல் இருந்து மிகப்பெரிய யோகங்களை கும்பராசிக்காரங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, குழந்தை பிறக்கும்.
ம்.
காரணம் 2 அவர் வந்து புத்திரகாரகன் 5ஆம் வீட்டுக்கு போகிறார், புத்திரஸ்தானத்துக்கு போகிறார். 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதே மாதிரி 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக உடம்பையே பார்க்கிறார். அப்போ உடம்பே பார்க்கும்போது உடம்புல இருக்க ராகுவை குரு சண்டால யோகமாக மாற்றி அதி தைரியத்தை உண்டாக்கி, இப்போ ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து போய் வேலை பார்க்குறவங்க 40 கிலோமீட்டர் வேலை பார்ப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அதிவேகத்தை உண்டாக்குவார்.
ஓகே.
அதனால் குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு பிரமாதமாக இருக்கும்.
மீனம் கடைசியா, ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வேற இருக்கு. ஸோ இப்போ இந்த குரு அவங்களோட சேரும்போது அப்பாடா இதையாவது நம்ம மூச்சு விட்டுக்கலாமான்னு அவங்க நினைக்க முடியுமா?
இல்லை, ஜென்மசனியும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அது குருவுடைய வீட்டுக்கே அவ்வளோ பவர்னா அப்போ குருவே கேந்திர பலம் பெற்றால் எப்படி இருக்கும்?
ஓகே.
1 10க்குடைய குரு 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெறுகிறார்.
ம்.
1 4 7 10ங்கிறது கேந்திரம். 4ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதால், புதனுடைய வீடு டிஜிட்டல் என்பதால், டிஜிட்டல் உலகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரம். அதாவது இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, சின்னத்திரை, வெள்ளித்திரை, வண்ணத்திரை, யூடியூப், அது மாதிரி ஆட்கள் எல்லாம் மீடியா எல்லாம் ரொம்ப பிரமாதமாக வருவாங்க.
மீடியா பீப்புள். ம். ஓகே.
கணிதத்துறையில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள், அவங்களுக்கெல்லாம் நல்லா வருவாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி புதனுடைய வீடுங்கிறதுனால இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் நல்லா வரும்.
ம். ஓகே.
ஆசிரியர் பணிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லா வரும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு தரும் நற்பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பலம் பெற்றதால் குழந்தை பிறக்கும். ஒரு குழந்தைக்கு 2 குழந்தை பிறக்கும்.
ஓகே.
ஸோ அப்போது குரு, அதான் குரு தரும் பலன். குரு ஜென்ரலாகவே எப்பயுமே கொஞ்சம் ஓவர் பிளெஸ்ஸிங் தான். ஸோ 4ல் இருக்கக்கூடிய குரு அடுத்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஐ பார்க்கிறார், 12ஐ பார்க்கிறார்.
ஓகே.
12ஐ பார்க்கறதுனால இவங்களுக்குள்ளே இருக்கிற அதே தான் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுவார்.
ஓகே.
குரு நல்ல டாக்டர்கிட்ட கூட்டு போய் சரி பண்ணி விடுவார். அதனால் இவங்கள்ட்ட மீனராசிக்காரர்கள் திரும்ப மீண்டும் இளமை திரும்புது.
மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் வந்து இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கேட்டவங்க அத்தனை பேருக்குமே பயங்கர பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா புத்தாண்டு பலன்கள் மாதிரி இல்லாமல் இதாவது அப்பாடா குரு பெயர்ச்சியாவது எனக்கு சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு கேட்குற மாதிரி எல்லாருமே உண்மையாவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன்.
நிச்சயம்.
ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்கு பொறுமையாக எல்லா ராசிக்கும் வந்து ரொம்ப அழகாக அருமையாக ரொம்ப மனசு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லணும். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் Jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.